ரோஜாவனம் என்ன கிராமத்தில் எல்லா பறவைகளும் காலையில் எழுந்து கோலம் போட்டுட்டு இருந்தாங்க. பனி வந்து ரொம்ப அதிகமாக பெய்ந்துட்டு இருந்துச்சு. ஆனாலும் எல்லா பறவைகளும் கோலம் போட்டிருந்தாங்க. சில பறவைகள் காலையில் எழுந்து டீ குடிக்கிறதுக்காக டீ கடையை நோக்கி போனாங்க. அந்த ஊரில் ஜாக் காகமும் ஜில் காகமும் டீ கடை வச்சுருந்தாங்க. அந்த டீ கடையை நோக்கி எல்லா பறவைகளும் போனாங்க. ஏன்பா ஜாக், எனக்கு ஒரு டீ கொடுப்பா, நல்லா இந்த குளிருக்கு சூடான டீ கொடுப்பா அப்படின்னு ஒரு பறவை சொல்லி கொண்டு இருந்தது.
உடனே ஜாக் காகம், நான் உடனே தரேன் டீ, இந்த ஊர்லேயே என் டீ தான் ரொம்ப நல்லா இருக்கும், நான் குடிச்சு பார்த்தீங்கன்னா அசந்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாக் காகம் சொல்லி கொண்டு இருந்தது. உடனே ஒரு டீயை எடுத்து அந்த பறவைக்கு கொடுத்தது.
ஆஹா, பிரமாதமாக இருக்குது டீ. ஆனால் டீ விலை தான் அதிகமாக இருக்குது. இந்த ஊரில் ஒரே ஒரு டீ கடை தான் இருக்குது. அதனால தான் ஜாக் காகம் டீ அதிகமான விலைக்கு விற்குது. என்ன பண்ணுறது அப்படின்னு எல்லா பறவைகளும் பேசிட்டு இருந்தாங்க. காலையிலே எழுந்து நீ டீ கடைக்கு போயிட்டு வந்துட்டியா? ஜாக் காகம் விலை அதிகமாக விற்கிறான் டீ, நீ அங்கே போய் ஏன் குடிக்கிற? இந்த ஊர்லேயே ஒரு டீ கடை தான் இருக்குது. அதனால தான் எல்லா பறவைகளும் அந்த டீ கடைக்கு போக வேண்டியதாக இருக்குது. ஒரு டீ ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறான் ஜாக்கு, என்ன பண்ணுறது அப்படின்னு எல்லா பறவைகளும் பேசிட்டு இருந்தாங்க. அந்த குளிருக்கு டீ குடித்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பறவைகளும் பேசிட்டு இருந்தாங்க. காலையில் எழுந்த உடனே எல்லா பறவைகளும் டீ காஃபி அப்படின்னு குடிக்கிறதுக்காக ஜாக்கோட கடைக்கு போனாங்க. அந்த ரோஜாவனம் என்ற ஊரில் ஒரே ஒரு டீ கடை தான் இருந்ததால் எல்லா பறவைகளும் அந்த டீ கடைக்கு தான் போனாங்க. டீ கடையும் நல்லா போயிட்டு இருந்துச்சு. பறவைகளும் வேறு வழி இல்லாமல் அந்த டீ கடைக்கே போனாங்க. டீ கடையில் போய் நியூஸ் பேப்பர் படிப்பது, பஜ்ஜி போண்டா சாப்பிடுவது அப்படின்ட்டு அந்த டீ கடைக்கு எல்லா பறவைகளும் காலையில் எழுந்த உடனே போனாங்க. அப்போ தான் அந்த பறவைகளுக்கு காலையில் பொழுதே விடிஞ்ச மாதிரி இருக்கும். அதனால் எல்லா பறவைகளும் காலையில் எழுந்த உடனே வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த டீ கடைக்கு போயிட்டு டீ குடிப்பதை வாடிக்கையாக வச்சுருந்தாங்க எல்லா பறவைகளும். அதனால் ஜாக் காகத்திற்கு வருமானமும் நிறைய வந்துச்சு. அதனால் அது நல்ல செல்வாக்கவும் வாழ்ந்துச்சு அந்த ரோஜாவனம் என்ற கிராமத்தில்.
மங்களாபுரம் என்ற கிராமத்தில் டீ விலை அதிகமாக விற்றதால அந்த டீ கடையை அடித்து உடச்சிட்டாங்க அப்படின்னு புறா நியூஸ் பேப்பர் படிச்சு கொண்டது.
அட புறாவே, காலங்காட்டியும் என் கடையில் வந்து என்ன நியூஸு படிக்கிற? ஆ,
அட ஜாக், இந்த நியூஸ் பேப்பரில் அந்த நியூஸ் தான் தலைப்பு செய்தியாக வந்திருக்கு, அதனால தான் அதை படிக்கிறேன்.
உனக்கு வேற செய்தியே கிடைக்கலையா? இந்த செய்தியை வந்து படிக்கிறதுக்கு என் டீ கடைக்கு வந்துட்டியா? ஜாக், நான் என்ன செய்யறது? அந்த நியூஸும் முதல்ல போட்டிருக்காங்க, அதனால அதை படித்தேன். நீயும் டீ விலை அதிகமாக விற்காத, இல்லைன்னா எல்லா பறவைகளும் அந்த கிராமத்தில் பண்ண மாதிரி உன் டீ கடையும் இது பண்ணி உடச்சிருவாங்க. அட இந்த புறாக்கு வேறு வேலையே இல்லையா? காலையிலங்காட்டியும் என் டீ கடைக்கு வந்து என் வியாபாரத்தை கெடுக்கிறதுக்குனே வந்துட்டான் இந்த புறா அப்படின்னு ஜாக்காவும் சொல்லி கொண்டு இருந்தது. அட காலையிலேயே என் வியாபாரத்தை கெடுக்கிறதுக்கு இந்த புறா வேற வந்துட்டான். ஜில்காகத்தை நான் பஜ்ஜி போண்டா எல்லாம் போட சொல்ல போகிறேன், இன்னைக்கு விற்பனை நல்லா பண்ணணும் அப்படின்னு ஜாக்காவும் சொல்லி கொண்டு இருந்தது. பஜ்ஜி போண்டா நல்லா சுவையாக போட்டால் தான் எல்லா பறவைகளும் நம்ம டீ கடைக்கு சாப்பிட்றதுக்கு வருவாங்க, நல்லா வியாபாரமும் ஆகும். இந்த குளிர் காலத்தில் தான் நல்ல டீ வியாபாரம் நல்லா போகுது அப்படின்னு ஜாக்காவும் சொல்லி கொண்டு இருந்தது.
அந்த ஊரில் இருக்க எல்லா பறவைகளும் வயல் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஜாக் காகத்தோட டீ கடையிலேருந்து டீ, காஃபி, பஜ்ஜி, போண்டா எல்லாம் வாங்கி சாப்பிட்டு தான் வயல் வேலைக்கு மற்ற வேலைக்கெல்லாம் போவாங்க. அக்கா, எனக்கு டீ வாங்கிட்டு வந்தியா? அப்போதான் என்னால் வயல் வேலை செய்ய முடியும். இந்த குளிருக்கு டீ குடித்தாதான் ஏதாவது வேலை செய்ய முடியும் அப்படின்னு கிளி சொல்லி கொண்டு இருந்தது. இந்த ஜாக்காகம் விலை அதிகமாக விற்கிறான் டீ, அதை குடித்தாதான் ஏதாவது வேலையாவது பண்ண முடியும். இந்த ஊரில் ஒரே ஒரு டீ கடை தான் இருக்குது, என்ன பண்ணுறது?
இந்த மாதிரி ஜாக் காகத்தோட டீ கடை நல்லா போயிட்டு இருந்துச்சு. ஜில் காகம் இந்த டீ கடை எடுபுடி வேலை எல்லாம் செஞ்சு வந்துச்சு. பஜ்ஜி சுடுறது, போண்டா சுடுறது அப்படின்னு எல்லா எடுபுடி வேலையும் செஞ்சு வந்துச்சு இந்த ஜில் காகம். ஜில், பஜ்ஜி போண்டாலாம் நல்லா சுவையாக சுட்டு வை, அப்போ தான் எல்லா பறவைகளும் நம்ம ப கடைக்கு வருவாங்க. வீட்டில் செய்கிற மாதிரி சுவையே இல்லாமல் செய்யாத, நல்லா சுவையாக செய் என்று ஜாக்காகம் சொல்லி கொண்டு இருந்தது. இதையெல்லாம் பார்த்த பபுலு காகத்திற்கு பொறாமையாக இருந்தது. உடனே அதுவும் அருகிலேயே ஒரு டீ கடை அமைத்து நாமளும் நன்றாக சம்பாதிக்க வேண்டும் என்று பப்ளு காகம் ஜாக் காகத்தின் கடையை பார்த்து கொண்டிருந்தது. உடனே சென்று ஒரு டீ கடையை ஆரம்பித்த விடதான் இந்த ஜாக்கு விட நம்ம அதிகமாக சம்பாதிக்க வேண்டும் என்று பப்ளு காகம் சொல்லி கொண்டிருந்தது.
உடனே சென்று அருகிலேயே ஒரு டீ கடையை வைத்தது இந்த பப்ளு காகம். அது இந்த பப்ளு காகத்தின் கடைக்கு எல்லா பறவைகளும் வந்து டீ குடிக்க ஆரம்பித்தனர். அதன் டீயும் சுவையாக இருந்ததால் எல்லா பறவைகளும் வந்து ஊர் கதை பேசுவது, உலக கதை பேசுவது அப்படின்னு அந்த பப்ளு காகத்தின் கடைக்கும் எல்லா பறவைகளும் வர ஆரம்பித்தனர். இதை பார்த்து ஜாக் காகத்திற்கு பொறாமையாகவும் இருந்தது. நாடு நம்ம கடைக்கு வந்து எல்லா பறவைகளும் இப்போ இந்த பப்ளு காகத்தின் கடைக்கு போகிறாங்களே, இந்த பப்ளு காகத்தின் வியாபாரம் நன்றாக நடக்கிறது, நமது கடை அருகிலேயே இந்த பப்ளு காகம் வந்து இந்த டீ கடையை வைத்து விட்டது என்று ஜாக் காகத்திற்கு பொறாமையாக இருந்தது. உடனே இந்த ஜாக் காகம் டீ விலையை கம்மிப்படுத்தியது. டீ விலையை இருபது ரூபாய் தான். எல்லா பறவைகளும் வந்து என் கடையில் வந்து டீ குடிங்க, பப்ளு காகத்தோட கடையில் டீ குடிக்காதீங்க அப்படின்னு ஜாக் காகம் சொல்லி கொண்டு இருந்தது. இப்போ ஜாக் காகத்தோட கடை நல்லா போக ஆரம்பிச்சுது. விலை கம்மியாக கொடுத்ததால எல்லா பறவைகளும் ஜாக் காகத்தோட கடைக்கு வந்து டீ குடித்தாங்க. அப்போ தான் ஜாக் காகத்திற்கு புரிஞ்சுது, எப்பவுமே நியாயமான விலைக்கு விற்கணும், அநியாயமான விலைக்கு விற்றா இப்படி தான் ஆகும் அப்படின்னு அப்போ தான் ஜாக் காகத்திற்கு புரிஞ்சுது. இப்போ மறுபடியும் எல்லா பறவைகளும் வந்து ஜாக் காகத்தோட கடைக்கு வந்து டீயும் குடித்தாங்க, பஜ்ஜி போண்டாவும் சாப்பிட்டாங்க. இந்த குளிருக்கு இதமாக டீ குடிச்சா நல்லாயிருக்கும்னு எல்லா பறவைகளும் வந்தாங்க.